வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு ஓர் உதயத்தின் அஸ்தமனம். இந்த கதையை எழுதியவர் ஞானாம்பாள் செல்வம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. பக்கத்து வீட்டு கடிகாரம் பதினோரு தடவை அடிச்சு முடிச்சிடுச்சு. வியாபாரத்துக்கு போனா இந்த மனுஷனை இன்னும் காணோம். நான் புரண்டு படுக்கிறேன். சரக்கெல்லாம் இன்னும் விற்கலையா? எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு வழியா நாளைக்கு போயிடலாம்னு ஊர்லயே தங்கிட்டாரா? எனக்கு உறக்கம் பிடிக்கல. வெளியில பௌர்ணமி, ஆனா இங்க அமாவாசை. நிலா வெளிச்சம் மட்டும் ரவுண்டு ரவுண்டா என் வீட்டுக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்கு. கூரை போட்டு தாங்கலன்னு கேட்டா முதல்ல காலி பண்ணிக்கம்பாங்க. மூணு மாச வாடகை பாக்கி அப்படியே நிக்கிறது. டக்குன்னு வீட்டுக்குள்ள ஒரே வெளிச்சம். நான் முகட்டு கூரைய விரிச்சு பாக்குறேன். கருப்பு மேகங்கிட்ட இருந்து நிலா தப்பிச்சு வெளியே போயிட்டு இருக்கு. எந்திரிச்சு போய் சாதத்துக்கு தண்ணி ஊத்திட்டு வந்து படுக்கணும். இந்த மனுஷன் திடீர்னு வந்து தொலைச்சிட்டாருன்னா, பாவி மனுஷன் என்ன ஜென்மம் எடுத்தாரோ. காலம் பூரா உழைச்சி உழைச்சி சீட்டாடினதுதான் மிச்சம். பைசா காசு மிச்சம் இல்லை. இந்த லட்சணத்துல மூணு வயசுக்கு வந்த பொண்ணுங்க வேற. பகவான் இந்த குடும்பத்தை ரொம்ப நல்லா தான் வச்சிருக்கிறான். சோதிக்கிறான். இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பதிலா மூணு ஆம்பளை பிள்ளைங்களை கொடுத்துருக்க கூடாது. ஒரு கழுதை இல்லைன்னாலும் ஒரு கழுதை உழைச்சிட்டு வந்து கஞ்சி ஊத்துமே. தாய்க்கு தான் ஒண்ணு கொடுத்து வைக்கல. இந்த பிள்ளைங்களுக்காவது நல்ல காலம் வருமானா வரமாட்டேங்குதே. தரித்திரம் பிடிச்ச கழுதைங்க. கஞ்சிக்கு செத்த கழுதைங்க வீட்டுல எவன் பொண்ணு எடுப்பானுங்க? காலம் பூரா இந்த ஆத்தால மாதிரியே பத்தி உருட்டி பத்தி உருட்டி வயித்தை கழுவிக்கிட்டா போதும்னு சாக வேண்டியதுதான். இந்த தரித்திரம் பிடிச்ச மனுஷனுக்கு வாக்கப்பட்டு என் பரம்பரையே தரித்திரம் பிடிச்சு போச்சு. அப்பவே எனக்கு தெரியும் இந்த மனுஷனுக்கு சாமர்த்தியம் போதாது, மொரடன் சூதாடுவான்னு. என் பேச்ச எங்க கேட்டா? என்ன பெத்தவ சொந்த விட்டு போகக்கூடாது, என் தம்பியை கட்டிக்க, கல்யாணம் ஆனா திருந்திடுவான்னு என் காலை பிடிக்காத குறையா கெஞ்சியே என் கழுத்தை அறுத்து புட்டா. சொந்தமா சொந்தம். இப்போ அந்த சொந்தம் தானே என்ன சொர்க்கத்துல உட்கார வச்சு சோறு போட்டுட்டு இருக்கு. சண்டாளி, அவளுக்கு என்ன சொந்தம் பந்தம்னு தாலியை கட்ட வச்சுட்டு அவ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டா. இன்னைக்கு லோல் படுறது யாரு? நான் மட்டுமா? என்னோட சேர்ந்து என் பிள்ளைங்களும் இல்ல சிரிப்பா சிரிக்குதுங்க. ஒரு துணிக்கு மாத்து துணி இல்லாம, ச்சே, இதெல்லாம் ஒரு பிழப்பு. எனக்கு தூக்கம் சுத்தமா களைஞ்சு போச்சு. ரத்தம் எல்லாம் சூடேறி என் உடம்பு கூட கொதிக்கிற மாதிரி இருக்கு. மறுபடியும் நான் புரண்டு படுக்கிறேன். லதாவும் மாலதியும் எந்திரிச்சு உட்கார்ந்து என் மூத்த மக மௌலிக்கு அவசர அவசரமா தலைய பின்னிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு திக்குங்குது. இந்த கழுதைங்க எப்போ எந்திரிச்சாலுங்க? எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருக்கிற மாதிரி இல்ல இருக்குது.
நான் கொஞ்சம் அசையாம படுத்துக்கிறேன். அக்கா சீக்கிரமா கிளம்புக்கா, அம்மா முழிச்சுக்கும். இந்தா பையி, நாங்க உன் துணிமணி எல்லாம் சாயந்தரமே எடுத்து வச்சிட்டோம். லதா பைய தூக்கி கொடுக்க மௌலி அதை வாங்குகிறாள். எனக்கு ரத்தமே உறைஞ்சு போகுது. கையில எதுவும் பணம் வச்சிருக்கியாக்கா? பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கேன்டி. லதாவும் மாலதியும் ஓடி போய் அவளுங்க மரப்பொட்டிகளை திறந்து ஆளுக்கு ஒரு டப்பாவை கவுத்து கொண்டாந்து மௌலி கையில திணிக்கிறாளுக. நான் எத்தனையோ தடவை அரிசி வாங்கணும், குழம்பு வைக்கணும்னு இவளுங்க கிட்ட போராடி இருக்கேன். ஒரு தடவை கூட இந்த மா இவளுங்களே இஷ்டப்பட்டு எனக்கு பணம் எடுத்து கொடுத்ததில்ல. இந்த ஆத்தால விட இவளுகளுக்கு அக்கா காரி உசத்தியா போயிட்டா. பாவாடி தாவணி வாங்கணும்னுல நீங்க ரொம்ப நாளா சேர்த்து வச்சிருந்தீங்க. அந்த பணத்தை ஏண்டி இப்போ என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறீங்க? எங்களுக்கு இப்போ பாவாடை தாவணி அக்கா முக்கியம். நீ வெளியே போய் நல்லா இருந்தா எங்களுக்கு ஆயிரம் பாவாடை தாவணி எடுத்து கொடுக்க மாட்டியா? கிளம்புக்கா, இந்த நேரத்துல என்ன பேசிக்கிட்டு? அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? அக்கா, அவர் நல்லவர் தானே? நல்லவர் தாண்டி. இல்லைன்னா நான் இவ்வளவு துணிச்சலா வீட்டை விட்டு கிளம்ப வேணாம். அவரும் நம்ம குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையா இருக்காரு. அவரு வேலை செய்யற ஃபேக்டரியிலேயே உங்களுக்கும் எப்படியாவது சின்ன வேலையாவது வாங்கி தர்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் முதல்ல போய் எல்லா விபரத்துக்கும் எதிர்த்த வீட்டு சரளாவுக்கு அவ ஆபீஸ் அட்ரஸ்க்கு லெட்டர் போடுறேன். என்ன வரட்டுமா? அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்கங்கடி. சரிக்கா, நீ கிளம்பு. அதோ அவரும் வந்துட்டாரு, சூட்கேஸோட மரத்தடியில நின்னுட்டு இருக்காரு பாரு, போ. அப்ப நான் வரட்டுமா? அழுவாதக்கா, எங்களை பத்தி கவலைப்படாத, நீ போய் சந்தோஷமா நிம்மதியா இரு. என் கண்ணு முன்னால என் மூத்த மக கழுத்து நிறைய சங்கிலி போட்டு தலை நிறைய பூ வச்சு மெட்டி அணிஞ்சு பட்டுப்புடவை சரசரக்க புருஷன் வீட்டுக்கு கலகலன்னு சிரிச்ச முகத்தோட அடியெடுத்து வைக்க வேண்டியவ இந்த அர்த்த ராத்திரியில ஒரு துணிப்பைய தூக்கிக்கிட்டு அனாதையா வெளியே போயிட்டு இருக்கா. என் நெஞ்சு விம்மி வெடிச்சிடும் போல இருக்கு. கடவுளே, டக்குன்னு ஓடி போய் அவளை தடுத்து நிறுத்துறதுக்கு எனக்கு சக்தியை கொடுக்காம என்னை இப்படி படுக்க வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே ஏன்பா? இந்த நரகத்துல அவ வெந்து சாகிறத விட வெளியில போறது எவ்வளவோ நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீயும் என் காலு ரெண்டையும் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கியா? என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போய் அப்படியே விரைச்சு போய் கிடக்கு. கதவு திறக்கிற சத்தம். லதாவும் மாலதியும் உள்ளே வர்றாளுக. பூனை மாதிரி மெதுவா நடந்து வந்து என்ன நல்லா உத்து பாக்குறாளுக. திருட்டு கழுதைங்க, இவளுங்களே அக்காளை வழி அனுப்பி வச்சுட்டு வராள்களே. அந்த அளவுக்கு இந்த வீட்டு மேல எரிச்சலா? இல்ல இந்த அம்மா அப்பனுங்களை நம்பி இனிமே பிரயோஜனம் இல்லைன்னு இப்படி துணிஞ்சிட்டாள்களா?
ரெண்டு பேரும் கிட்ட வந்து ஆளுக்கு ஒரு பக்கமா என்ன உரசிக்கிட்டு படுத்துக்கிறாள்க. அவளுக்கு உரசுறது எனக்கு முள்ளா உறுத்துது. விடிஞ்சது எங்கடி உங்க அக்கான்னு கேட்டா என்ன சொல்லுவாளுங்க? எனக்கு தெரியாதுமா, நல்லா தூங்கிட்டேனே என்பாளுக. காலையில எந்திரிச்ச உடனே இவளுகளை நல்லா நாலு டோஸ் விடணும். இல்லைன்னா இவளுகளுக்கும் கொண்டு மிஞ்சி போயிடும். இந்த மனுஷன் வேற வந்தாருன்னா பெரிய எஸ்டேட்டு மாதிரி தையா தையான்னு குதிப்பாரு. வயசுக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு. வகையா ஒரு பையனை பார்த்து அவளை தள்ளி விடுறதுக்கு வக்கு இல்ல, வெட்டி ரோஷம் மட்டும் இருக்கும். மீனாட்சி, மீனாட்சி! ஐயையோ, இந்த மனுஷனே வந்துட்டாரு போல இருக்கே. இவர் எப்படி இந்த சாமத்துல வந்து சேர்ந்தாரு? உள்ள நுழைந்த உடனேயே எங்கடி பெரிய கழுதையை காணோம் அப்படின்ல கேட்டு தொலைப்பாரு. நான் என்ன சொல்ல போறேனோன்னு எனக்கே ஒண்ணுமே புரியலையே. எந்திரிச்சு போய் மெதுவா நான் கதவை திறக்கிறேன். எனக்கு தூக்கி வாரி போடுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என் வீட்டை விட்டு ஓடி போன என் மூத்த மக மௌலிய ஆக்ரோஷமா அவர் பிடிச்சு உள்ள தள்ளுறாரு. போடி உள்ள. எந்த சாமி புண்ணியமோ ஒரு லாரிக்காரன் இறக்கப்பட்டு என்னை ஏத்தி கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட விட்டுட்டு போனான். இல்லைன்னா இந்த நேரம் என்ன ஆயிருக்கும்? காலையில நான் வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாலேயே சேதி முச்சந்தி வரைக்கும் போயிருக்கும். நான் அப்படியே ஓடி போய் தண்டவாளத்துல தலையை கொடுத்துருப்பேன். இல்லைன்னா இங்க வந்து தூக்குல தொங்கியிருப்பேன். தூ, மூத்த கழுதை, புத்தி போன போக்க பாரு. இந்த கழுதை இன்னைக்கு ஓடுவா, அந்த ரெண்டு கழுதைகளும் நாளைக்கு ஓடுவாளுக. இதோ பாரு மௌலி, அந்த அந்த பையன் மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வந்தான். இப்போ அவன் காலைத்தான் உடைச்சிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அவன் குடலையே உருவிடுவேன். ஜாக்கிரதை. என்னடி நீ ஓடுகாலி கழுதை இங்க நின்னுட்டு இருக்கா? நீ என்னையே அப்படி முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்க என்ன? இந்த மனுஷன் என்னை பார்த்து ஒரு முறை முறைக்கவும் எனக்கு அணைய திறந்து விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஓடுகாலி கழுதையை பிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டீங்கல்ல. உங்க அப்பன் பாட்டன் பூட்டன் எல்லாரும் மூட்டை மூட்டையா தேடி வச்ச கௌரவத்தை சம்பாதிச்சிட்டீங்கல்ல. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம்தான். நாளைக்கே இவளுக்கு நாற்பது பவுன் நகையை போட்டு சீர் சினத்தியோட நல்ல ஒரு கலெக்டர் மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுத்துருங்க. போங்க, போய் படுங்க. வள வளன்னு பேசிக்கிட்டு நிக்காம ஓடுறாளாம் ரொம்ப லட்சணமா. தரித்திரம் பிடிச்ச கழுதைங்க, இதுங்களுக்கு எங்க விடிய போகுது? மறுபடியும் நான் பாயில வந்து விழறேன். அந்த மனுஷன் பாயை தூக்கிக்கிட்டு திண்ணை பக்கம் போயிடுறாரு. மௌலி மட்டும் குத்துக்கல்லாட்டம் அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கா. கண்ணீர் மாலையா கொட்டிக்கிட்டு இருக்கு. ஏண்டி இன்னும் நின்னுக்கிட்டு? கதவை சாத்திட்டு வந்து படுத்து தொலையேன். விளக்கு? ஆமா, இந்த வீட்டுக்கு விளக்கு ஒண்ணுதான் குறைச்ச, அதையும் ஊதி தூக்கி எரிஞ்சிட்டு வா. மௌலி கதவை சாத்தி விளக்கை ஊதி விட்டு வந்து படுத்துக்கிறா. என் மனசு அப்படியே பொங்கிக்கிட்டு வருது. நான் மறுபடியும் விட்டத்தை பாக்குறேன். அந்த கருப்பு மேகங்கிட்ட இருந்து தப்பிச்ச நிலா மறுபடியும் அந்த மேகத்துக்கிட்ட சிக்கி வானத்தை இருட்டாக்கி என் வீட்டையும் அட்டை கறியாக்கிடுச்சு. அந்த வானத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளிச்சம் கிடைச்சிடும். ஆனா இந்த வீட்டுக்கு, என் மௌலிக்கு.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு வீட்டில் எவ்வளோ ஒரு வறுமை இருந்தாலும் அந்த பிள்ளைகள் வேற வழி இல்லாமல் ஓடி போனாலும் பரவாயில்ல, நல்லா சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில் அந்த மனைவி இருக்கும்போது அந்த கணவன் அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வர்றது எப்பேற்பட்ட விஷயமா இருக்குது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.